எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆணி மாதம் தொடங்கிய நாள் முதல் அந்த ஆவணி மாதம் முடியும் நாள் வரை அந்த இடைப்பட்ட ஒரு மாத காலத்திலே கோடிகளை குவிக்கக்கூடிய ஐந்து ராசியினர் யாரார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராசியினர் செய்யக்கூடிய விசேஷகரமான பரிகாரத்தை பற்றியும் நான் சொல்ல போகிறேன். பொதுவாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதும், அது தமிழ் மாதமாக இருக்கக்கூடிய பட்சத்திலே கிரகங்களினுடைய இடப்பெயர்ச்சியானது நிகழும். தெரியும், சூரிய பகவான் ஒரு மாதத்திலிருந்து இன்னொரு மாதம் பிறக்கும் பொழுது ஒரு ராசி கட்டத்திலிருந்து மற்றொரு ராசி கட்டத்துக்கு இடம் மாறுவார். அது நீங்கள் தெரிந்த ஒன்றுதான். அப்படி ஆனி மாதத்திலே சூரியனுடைய இடப்பெயர்வு மற்றும் மற்ற கிரகங்களினுடைய இடப்பெயர்வு, இதன் காரணம் பொருட்டு இந்த ஆனி மாதம் முடியும் காலத்திற்குள், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மேலே பெரிய அளவுக்கு ராஜயோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்று கோடிகளை குவிக்கக்கூடிய அந்த ஐந்து ராசியினர் யாரார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினருக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். அந்த வகையில் இந்த ஆணி மாதத்தில் ஒரு ஐந்து ராசிக்கு சிறப்பாக இருக்கு. முதல்ல வரவங்க மேஷம் ராசிக்காரங்க. இவங்களை பற்றி சொல்லணும்னா மிகச்சிறந்த உழைப்பாளிகள், மிகச்சிறந்த புத்திசாலிகள், தொலைநோக்கு பார்வையினை கொண்டவர்கள். ஒரே ஒரு மைனஸ், அதீத கோபகுணத்தை கொண்டவர்கள். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வது போல மேஷராசிக்காரர்கள் கோபத்தை குறைத்து கொண்டு இந்த மாதத்தை அவர்கள் கடந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் சும்மாவே இருந்தாலும் அதிர்ஷ்டம் அவர்களை கை கொடுத்து இழுத்துச் செல்லும். ஸோ பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்திலே ஜூன் பதினைந்துக்கு பிறகு மேஷ ராசிக்கார நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட பணமழை வந்து வீசுவது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. ரெண்டாவது சிம்மம் ராசிக்கார நண்பர்கள், சூரியனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் இந்த சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். பொதுவாக சிம்மம் ராசிக்கார நண்பர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தலைமை பண்பினை கொண்டவர்கள். ஹெட் அப்படின்னு சொல்றவங்க சிம்ம ராசிக்காரங்க. யாருக்கும் கட்டுப்படாதவர்கள் சிம்ம ராசிக்காரங்க. பொதுவாக சிம்மம் ராசினாவே கொஞ்சம் நாம தள்ளியே நிற்கிற ஒரு சூழ்நிலை நிகழும். தான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்க. அதன் காரணமாகவே பல அதீத சாதனைகளையும் புரிவாங்க. அந்த தலைமை பண்புக்கு ஏற்றவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அப்பேற்பட்ட சிம்மம் ராசிக்கார நண்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சி நிலையில் அமரக்கூடிய ஒரு யோகம் அடிக்கப் போகிறது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். இந்த ஆனி மாதம் முடிவதற்குள் நீங்கள் பெரும் கோடீஸ்வரராவது என்பது உறுதி. அடுத்து மூன்றாவது கன்னி ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் கன்னி ராசிக்கார நண்பர்கள். எதிலும் எந்த விஷயத்திலும் நாசுக்காக செயல்படக்கூடியவர்கள். இருக்கிற இடமே தெரியாத காரியத்தை கச்சிதமா சாதிக்கிறான் அப்படிங்கிற அந்த பேரினை பெற்றவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். புத்திசாலிகள், அழகானவர்கள், மென்மையானவர்கள், யாரையும் கெடுக்கும் குணமற்றவர்கள். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் சிறப்பாக அமைவது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். ஆனி மாதம் முடிவதற்குள், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசுவது அப்படிங்கிறது யாராலும் தடுக்க முடியாத ஒரு விஷயமாக அமையப்போகிறது. ஸோ சொல்ல வேண்டுமென்றால் கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வு இந்த ஆனி மாதத்தில் மாறப்போகிறது. அடுத்து துலா ராசிக்கார நண்பர்கள். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க துலா ராசிக்காரங்க. எதிலும் நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க, யார்கிட்டையும் சார்பில்லாமல் இருக்கக்கூடியவங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இத்தனை நாள் இருந்து வந்த ஒரு பெரிய தலைவலி, அது எதுனாலும் இருக்கலாம். குடும்ப பிரச்சனை, நண்பர்கள் மூலமாக பிரச்சனை, பணப்பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அப்படின்னுட்டு எந்த விதமான பிரச்சனையில் இவ்வளவு நாள் பெரு தலைவலி, இது இது தீந்தா போதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த தலைவலி நீங்கி உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகிறதுன்னு சொல்லலாம். ஸோ துலா ராசிக்கார நண்பர்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ராஜ யோகம் கிடைக்க போகிறது இந்த ஆனி மாதத்தில். அடுத்து இறுதியாக பார்க்க போறவங்க மகர ராசிக்காரங்க. சனி பகவானினுடைய ராசி மகர ராசி. மகர ராசியை பற்றி சொல்லணும்னா ஒரு துடுக்கான ராசி.
ஒரு வேகமான ராசி, நிதானமான ராசியும் கூட. ஏன்னா பொதுவாக சனி பகவானினுடைய ராசியினர் எல்லாமே மந்தமாக தான் இருப்பாங்க. கும்பம், மகரம் இவங்க எல்லாமே பார்த்தா ரொம்ப மந்தமாக இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம், என்னப்பா நீ இவ்வளோ மந்தமாக இருக்குன்னு கேட்குற அளவுக்கு மந்தமாக இருப்பாங்க. ஆனால் காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க, பொறுமையாக செய்வாங்க, வெற்றியாக செய்வாங்க. அதாவது வேகம் முக்கியம் இல்லை, விவேகம் தான் முக்கியம். ஒரு செயலை செல்வ செய்வதற்கு வேகம் முக்கியம் இல்லை. அவசர அவசரமாக போனால் அவசர அவசரமாக செஞ்சேன் அது முக்கியம் கிடையாது. விவேகமாக செய்யணும். விவேகம்னா என்ன? அந்த செயலை கரெக்டாக செய்கிறது தான் விவேகம். அதுக்கு இவங்க பேர் போனவங்க. மகர ராசிக்காரங்களை பற்றி சொல்லணும்னா இந்த ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஆனி மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டம், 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 என்ன தொட்டாலும் ஜெயமாகும். ஸோ இந்த ஐந்து ராசினர் தான் இந்த ஆனி மாதம் முழுவதும் ஜூன் பதினைந்துக்கு பிறகு பெரும் அளவில் அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க. இவங்க செய்கிற சின்ன பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தேவி வாசம் செய்யும் நூற்றி எட்டு பொருட்களிலே கல்லுப்பும் ஒன்று. இந்த கல்லுப்பிலே அதீத நன்மைகள் இருக்கு. ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி. ஆன்மீக ரீதியாக மகாலட்சுமியின் தாய் வீடு கடல். ஸோ அந்த கடலிலிருந்து பெறப்படுவது உப்பு. ஸோ அந்த மகாலட்சுமிக்கே தாயாக இந்த உப்பு பார்க்கப்படுகிறது. இந்த உப்பினை நாம் வந்து தீபமாக ஏற்றலாம். உப்பு தீபம்னு சொல்கிறது. அது இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றலாம். மாலை ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு சின்ன தட்டில் கல்லுப்பை கொட்டிட்டு பரப்பிட்டு அந்த கல்லுப்புக்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கினை வச்சுட்டு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு வடக்கு திசை நோக்கி இந்த உப்பு தீபத்தை வைக்கணும். இதை இந்த ஐந்து ராசிக்காரர்கள் செஞ்சாங்கன்னா பெருத்த அளவுக்கு அதிர்ஷ்டம், மிகப்பெரிய அளவுக்கு லாபம் இதெல்லாம் கிடைக்கும். அதீத நன்மைகள், கிரகங்களினுடைய அந்த ஒரு கதிர்வீச்சுகள் அதிகமாக உங்கள் மேலே விழும். ஸோ நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். இது ஒன்று, இந்த உப்பு வச்சு செய்யறதுல உப்பு தீபம் ஒன்று. ரெண்டாவது உப்பு பரிகாரம்னு நாம் சொல்கிறது, அது வந்து கையில் நாம் வச்சுட்டு செய்கிறது. இதுவும் சிறப்பாக தான் இருக்கும். கல்லுப்பை ரெண்டு கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நாள் கீழேயோ அல்லது சேர்லையோ, கீழேனா சமணங்கா போட்டு சேரில் அப்படியே உட்காரதா இருந்தால் சேரில் கூட நீங்கள் உக்காந்துட்டு உங்கள் ரெண்டு கையிலையும் கல்லுப்பு ஒரு கை ஒரு கை வச்சுட்டு மூடிட்டு மனசார இறைவனை பிரார்த்திச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சிட்டு பிறகு அந்த கல்லுப்பை ஒரு பக்கெட்டை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் பூச்செடியை ஊற்றுருங்க. இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யணும் ஆனி மாதம் முழுவதும். இதை செஞ்சாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம். இது வந்து கல்லுப்பு பரிகாரம்னு சொல்லுவோம். நினைத்ததை நிறைவேற்றி தர கல்லுப்பு பரிகாரம்னு இதை சொல்கிறது. இதை செஞ்சாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஸோ ரெண்டையும் செய்யுங்க. ஒன்று உப்பு தீபம், இன்னொன்று கல்லுப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்கிற இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கணக்கச்சிதமாக உங்களுடைய காரியங்கள் அத்துணையும் சாதனையாக நடந்து முடியுங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. இவர்களை தவிர்த்து மற்றவர்களும் மேற்கூறிய பரிகாரத்தை செய்யலாம். மற்ற ராசியினரும் இந்த உப்பு தீபம் ஏற்றுவதும் அதே மாதிரி இந்த கல்லுப்பை கையில் வச்சு செய்கிறதும் மற்ற ராசியினரும் செய்யலாம். நல்லது, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ மற்ற ராசியினருக்கு அதிர்ஷ்டம் இல்லையே இவங்களுக்கு தான் சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அவர்களும் அதிர்ஷ்டத்தை வாங்கிக்கலாம். எப்படி ஒரு கிரகத்தினுடைய வலிமை குறைந்திருந்தால் நாம் சில பரிகாரத்தை செய்து அந்த கிரகத்தின் வலிமையை ஏற்றிக்கிறோமோ, அல்லது ஒரு மோதிரம், ஒரு ராசிக்கல் மோதிரம் போட்டு அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சை அதிகப்படுத்திக்கிறோமோ, அதே மாதிரி உங்களுக்கும் கொஞ்சம் சரியில்லை அல்லது குறைவான பலன்னாலும் இந்த பரிகாரத்தின் மூலமாக அதீத பலனை பெறலாம். ஸோ எல்லா ராசிக்காரர்களும் மேற்சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல பலன் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்ல பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.